ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, டிசம்பர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நாம் இந்த உலகில் அனைவரிலும் புனிதமான ஆத்மாக்களாவோம். பக்தி மார்க்கத்தில் நமது புனிதமான தெய்வீக தன்மையால் நிறைந்த சித்திரங்கள் அனைவருக்கும் உயர்ந்த கர்மங்களை செய்வதற்கான தூண்டுதலை கொடுக்கின்றன. தேவதைகளுக்கு his holiness, her holiness என்ற டைட்டில் வழங்கப்படுகிறது. இன்றைய உலகில் சாது சந்நியாசிகளுக்கும் இந்த டைட்டில் வழங்கப்பட்டாலும் அவர்கள் கூட தேவதைகளுக்கு தலை வணங்குகிறார்கள். எனவே சங்கமயுகத்தில் இந்த உயர்ந்த டைட்டிலை நாம் பாபாவிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். His holiness, her holiness என்றாலே மிகுந்த புனிதமானவர்கள். பூஜைக்குரிய நிலை என்பது நமது மிகுந்த தூய்மையான நிலையின் நினைவார்த்தமாகும். நாம் நினைவில் வைப்போம், நமது தூய அதிர்வலைகள் இவ்வுலகில் சுகம் அமைந்து நிறைந்த ஒரு சுயராஜ்யத்தை படைக்கின்றன. இந்த தூய்மைத்தன்மைதான் மிகப்பெரிய சக்தியாகும். இந்த தூய்மைத்தன்மைதான் மிகப்பெரிய சொத்தாகும். அதுவே புண்ணிய கர்மங்களின் ஆதாரமாகும். தூய்மைத்தன்மைதான் நமது இயல்பை இனிமையாக ஆக்குகிறது. நாம் நமது தூய்மைத்தன்மையினை அதிகரித்து கொண்டே செல்வோம். அதிகாலையில் எழுந்து நினைவு செய்வோம். சூக்ஷ்ம உலகில் பாப்தாதா தனது வரமளிக்கும் கரத்தை என் தலைமீது வைத்து வரமளிக்கின்றார். குழந்தாய், முழுமையாக தூய்மையானவராக ஆவாய், மாசற்றவராவாய், சூக்ஷ்மமான விகாரங்களிலிருந்தும் விடுபட்டவராவாய். எனவே முழுமையான தூய்மைத்தன்மையினால் நாம் தன்னைத்தான் அலங்கரித்துக் கொள்வோம். பாபாவுக்கு தனது உயர்ந்த காரியத்தை நிறைவேற்றுவதற்காக தூய ஆத்மாக்கள் தேவைப்படுகிறார்கள். நம்மில் பல ஆத்மாக்களும் மிகுந்த தூய்மையானவர்கள். இளமை பருவத்திலிருந்தே அவர்களுக்குள் தூய்மையின் விதை இருக்கிறது. அதாவது தூய்மையான சம்ஸ்காரங்கள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் சிறிதளவு முயற்சி செய்தாலே மாசற்ற நிலையை, விகாரங்களற்ற நிலையை அடைந்து விடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் எந்த போராட்டமும் செய்ய வேண்டிய அவசியம் இருப்பதில்லை. ஆனால் யாரது வாழ்க்கை நன்றாக இல்லையோ, யார் சிறிய வயதிலிருந்தே தனது வாழ்க்கையை விகாரங்களில் தானே தள்ளிவிட்டு விட்டார்களோ, அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பாதை கடினமானதாகும். ஆனாலும் கூட நன்றாக முயற்சி செய்யப்பட்டால் நீண்ட காலத்தின் தூய்மையற்ற தன்மை கூட தூய்மை தன்மையாக மாறிவிடும். உறுதித்தன்மையோடு லட்சியத்தை நோக்கி செல்ல வேண்டியதே முக்கியமான விஷயமாகும். நாம் உயர்ந்த லட்சியத்தை உருவாக்கிக் கொள்வோம். இப்போது எனது பாதை தூய்மைத்தன்மையின் பாதையாகும்.
கடந்த காலத்தில் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அது கடந்து சென்று விட்டது. அறியாமைக்கு வசப்பட்டு தீய தொடர்பில் மாட்டிக்கொண்டு நான் எனது வாழ்க்கையை தவறாக கழித்து விட்டேன். ஆனால் இப்போதோ எனக்கு பரமாத்ம தொடர்பு கிடைத்திருக்கிறது. நான் அவரது கட்டளைகளின்படிதான் நடக்க வேண்டும். மேலும் தூய்மையாகி எனது வாழ்க்கையில், எனது குடும்பத்தில், மேலும் இந்த முழு உலகிலும் சுகம் சாந்தியின் அதிர்வலைகளை பரவச் செய்ய வேண்டும். நமக்கு துக்கம் ஏற்படுகிறது என்றால், ஏதோ விஷயத்தில் நாம் அமைதியற்றவராக ஆகிவிடுகிறோம் என்றால், அதாவது கோபப்படுகிறோம், சிடுசிடுக்கக்கூடியவராக ஆகிவிடுகிறோம் என்றால், நம்மில் தூய்மையின் சக்தி குறைவாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே வாருங்கள், தூய்மையின் சக்தியினால் தன்னைத்தான் அலங்கரித்துக் கொள்வோம். மேலும் ஒரு காட்சியை உருவாக்குவோம். ஒரு உயர்ந்த மலையில் அமர்ந்தபடி உயர்ந்த ஒரு யோகி தூய அதிர்வலைகளை நாலா புறங்களிலும் பரவச் செய்கின்றார். அவரது நெற்றியிலிருந்து, அவரது கண்களிலிருந்து, அவரது ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும், அவரது கரங்களிலிருந்தும் தூய அதிர்வலைகள், ஒளிமயமான கிரணங்கள் நாலா புறங்களிலும் பரவுகின்றன. முழு உலகும் அவரது வெற்றியை பாடுகிறது. மற்றொரு காட்சியை உருவாக்குவோம். நான் முழுமையான தூய்மைத்தன்மையின் ஃபரிஷ்தா ஆவேன். நான் ஆகாயத்தில் ஜொலித்து கொண்டிருக்கிறேன். கீழே இருக்கக்கூடிய அனைவரும் எனது சொரூபத்தை தரிசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் என்னிடமிருந்து தூய அதிர்வலைகள் கிடைத்து கொண்டிருக்கின்றன. வெற்றி முழக்கம் கேட்கிறது. உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது. இன்று இந்த பயிற்சிகளை மேற்கொள்வோம். மேலும் அதிகாலை எழுந்ததுமே பாபாவிடம் முழுமையான தூய நிலையை அடைவதற்கான வரத்தை பெற்றுக்கொள்வோம். அது பல ஆத்மாக்களுக்கும் நன்மை புரியும். மேலும் தூய்மை தன்மையானது பரமாத்மாவிற்கு மிகுந்த பிரியமானதாகும். எனவே நாம் முழுமையான தூய நிலையை அடைவதற்கான தீவிரமான முயற்சியை மேற்கொள்வோம். ஓம் சாந்தி.